நம்ம வீட்டு கார்டனில் வந்து ஈஸியாக வளர்த்தக்கூடிய கீரைகளில் மொதல் இடம் பிடிச்சிருக்கிறது வந்து வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் நிறைய தேவையில்லை. நம்மளுக்கு வந்து அரை அடிக்கு மண் இருந்தாலே போதும், வெந்தயக்கீரை வந்துடும். ஏன்னா அதோட ரூட்ஸ் வந்து ரொம்ப ஆழமாக போகாது, அதோட வேர்கள். அதனால வந்து பார்த்திங்கன்னா அதோட வேர் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சமாக மண் இருந்தால் போதும். ஆனால் மண் வந்து நிறைய காம்போஸ்ட் இருக்கணும். ஏன்னா இது வந்து சீக்கிரமாக ஒரு ஷார்ட் பீரியடில் வளரக்கூடிய கீரைங்கிறதுனால அதுக்கு வந்து நம்ம இடையிலலாம் சத்து கொடுக்க வேண்டிய அவசியம் வேண்டியது இருக்காது. அதனால முதல்லயே மண் வந்து நல்லா வந்து ஃபெர்டைல் சாயிலாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்துடும். இது வந்து நம்ம இதோட இலைகளை பயன்படுத்துறதுனால இதுக்கு வந்து நைட்ரஜன் சத்து அதிகமாக வேணும் மண்ணில். நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து காம்போஸ்ட்டு, அப்புறம் வந்து மாட்டு தொழு உரம், கவு மென்யூர் இதெல்லாம் வந்து நம்ம போட்டோம்னா இதுக்கு நிறைய நைட்ரஜன் சத்து கிடைக்கும். அப்போ நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கும்போது இது நல்லா முளைக்கும். அப்போது வேர்கள் வந்து ஈஸியாக உள்ளே போகணும் அப்படிங்கறக்காக வேண்டி நல்லா நம்ம வந்து இந்த மண்ணை வந்து நல்லா கொத்தி விட்டு நல்லா நம்ம லூஸ் பண்ணி விட்டு சாயில அதுக்கப்புறம் நம்ம வந்து வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி லைனாக தெளிச்சிருக்கேன் நான் வந்து. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனாக இருந்தால் பறிக்கும் போது அறுவடை பண்ணும்போது ரொம்ப சௌரியமாக இருக்கும். அதுக்காக வேண்டி அப்படி பண்ணியிருக்கேன் நான். இந்த மாதிரி நீங்கள் லைனாக போட்டிங்கன்னா இன்னொன்று என்னென்னா அடர்த்தியாக வரும்போது தண்ணி விடும்போது ஒன்றோட ஒன்று சீக்கிரம் சட்டுன்னு சாயாது. அதுவும் ஒரு காரணம். இப்போ வெந்தயத்தை வந்து நீங்கள் நைட்டு ஊற போட்டு காலையில் நேரத்தில், இல்லை காலையில் ஊற போட்டு சாயந்தர நேரத்தில், எந்த செடி நடுறதா இருந்தாலும் நம்ம வந்து விதை வந்து சாயந்தரமோ காலையிலையோ போடுறது நல்லது, ரொம்ப வெயில் வரக்கு முன்னாடி. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து இப்படி நெருக்கமாக தூவி விட்டுறணும். நெருக்கமாக இப்படி தூவி விட்டுட்டோம்னா தண்ணி வந்து அது மேலே லைட்டாக, அதாவது ஒரு விதையோட 3 மடங்கு தான் அது மேலே மண் இருக்கணும். எப்பவுமே ஒரு விதையை போட்டோம்னா அந்த விதையோட சைஸை விட 3 மடங்கு தான் மண் அது மேலே இருக்கணும். அப்போ தான் அது ஈஸியாக மேலே எலும்பி வரும். அப்புறம் வந்து மண்ணை லைட்டாக மேலே தூவி விட்டு மூடிட்டு தண்ணி நல்லா விடணும். அது வந்து இப்போ வெயில் காலத்தில் அந்த வெந்தயம் வந்து நம்ம ஊற வச்சு போட்ட வெந்தயம் வந்து முளைக்கிறதுக்கு முன்னாடியே அது காஞ்சி போக விடாமல் அது தொடர்ந்து அதுக்கு வந்து ஈரப்பதம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா சட்டுன்னு அது முளைச்சி வந்துடும். அப்படி முளைச்சது தான் இது எல்லாமே இந்த வெந்தயக்கீரை. இது பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு அந்த பேபி லீஃப் வந்திருக்கு. இன்னி கொஞ்ச நாளில் கொஞ்சம் பெருசாக ஒரு இவ்வளோ சைஸ் வந்துச்சுனாலே நம்ம அந்த தண்டோட சேர்த்து அறுத்து போட்டு நம்ம சமைக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் ரொம்ப விட்டிங்கனாலும் நல்லா முளைக்கும். இது வந்து கட் பண்ணி மறுபடியும் தழையக்கூடியது கிடையாது, அப்படி அது வர்றது கிடையாது இது. ஸோ இது ஒரு சைஸ், அதாவது ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு வரும்போது பறிச்சிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும் இந்த வெந்தயக்கீரை. அதே மாதிரி ஹார்வெஸ்டிங் டைமும் பார்த்தீங்கன்னா காலையில் பண்ணிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இல்லை சாயந்தரமாக பண்ணணும், வெயில் நேரத்தில் பண்ணாமல். ஸோ மற்றபடி இதுக்கு வந்து இடையில வந்து உரங்கள் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெந்தயக்கீரை வந்து சட்டுன்னு பெருசாயிரும். அதனால நம்மளுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப மோட்டிவேஷன் ஆகும். நம்ம கார்டனில் வந்து சட்டுன்னு போட்டு அழகாக அது வளர்றதை பார்த்து இமீடியட்டாக அதை அறுவடை பண்ணி நம்ம சமைக்கும்போது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த வெந்தயக்கீரையில் நிறைய சத்து இருக்குது. வெந்தயமே எல்லாத்துக்கும் நல்லது, டயபெட்டிக் பேஷண்ட்லேருந்து எல்லாருக்கும். ப்ளஸ் வந்து இந்த வெந்தயக்கீரையில் வந்து நம்ம நிறைய விதமான சமையல் பண்ணலாம். கூட்டு பண்ணலாம், அரைச்சி வச்சு சாம்பார் பண்ணலாம். அப்புறம் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கோட போட்டு மேத்தி பொட்டேட்டோ பண்ணலாம், மேத்தி பன்னீர் பண்ணலாம், மேத்தி சிக்கன் பண்ணலாம்.
இது எல்லாமே வந்து வெந்தயக்கீரை போட்டு நம்ம நிறைய பண்ணலாம். கூட்டு பண்ணலாம், வெந்தயக்கீரை புலாவ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய சமையல் வகைகள் வந்து இந்த வெந்தயக்கீரையில் வந்து பண்ணலாம். இது வந்து நம்ம இந்த சக்சஷன் பிளான்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு இடத்துல நம்ம போட்டு அது வந்து ஒரு 2 வாரம் வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு இடத்துல போட்டோம்னா தொடர்ந்து நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதாவது 2 வாரத்துக்கு ஒருக்கா நம்மளுக்கு வந்து எப்பவுமே வெந்தயக்கீரை வந்து சமையலுக்கு இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப சின்ன இடம் தான் தேவைப்படும். நான் இப்போ போட்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பந்தல் கடியில் போட்டிருக்கேன். எப்படியும் செடி எலும்பி பந்தல் மேலே போகும்போது அதுக்கான ஷேடு வந்துடும். அதுக்காக நான் போட்டிருக்கேன். விதவிதமான இடத்துல வந்து நம்ம போடணும். ரொம்ப முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த வெந்தயக்கீரை அறுவடை பண்ணிட்டு இதே இடத்துல மறுபடியும் வெந்தயக்கீரை போட்டிங்கன்னா சரியாக வராது. ஏன்னா அந்த சத்துக்கள்லாம் ஆல்ரெடி இந்த வெந்தயக்கீரைக்கு வந்துருச்சு இல்லையா? அதனால மறுபடியும் இந்த இடத்துல போடுறதா இருந்தால் அந்த மண்ணை மறுபடியும் நம்ம கொஞ்சம் புதுப்பிச்சு அந்த மண்ணுக்கான உரங்கள் கொஞ்சம் நம்ம கொடுத்து அதை தயார் நிலை கொண்டு வந்துட்டு ஒரு 2 வாரம் அந்த மண்ணுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் மறுபடியும் அந்த உரங்களெல்லாம் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, போட்டு வச்சிருக்கிற இடத்துல வந்து மறுபடியும் நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்த பேட்சை ஸ்டார்ட் பண்ணலாம். அதே இடத்துல போடணும் அப்படின்னா நான் வந்து மாற்றி மாற்றி போடுவேன். இனி கொஞ்ச நாள் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஷேடு வந்துடும். எந்த கீரைகளாக இருந்தாலும் அதுக்கு வந்து முழுசாக வெயில் தேவையில்லை. 4 மணி நேரம் வெயில் வரக்கூடிய இடமா இருந்தாலே போதும். கீரைகளுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லெட்யூஸ் போட்டிருக்கேன். இப்படி இந்த மாதிரி பந்தலுக்கு அடியில் பந்தல் செடிகள் மேலே போய் பந்தல் நிழல் கொடுக்குற வரைக்கும் இந்த மாதிரி இந்த இடத்தையெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நிறையா ஊடு பயிர்கள் போட்டு நிறையா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பந்தலோட இந்த சைடு பார்த்தீங்கன்னா மல்லி விதை தூவிருக்கேன். ஸோ இப்படி இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கார்டனில் நம்ம போடும்போது 2 வாரம் கேப்பில் போடும்போது நம்மளுக்கு தொடர்ந்து அறுவடை வந்து செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வெந்தயக்கீரை வந்து வீட்டில் நீங்களும் போட்டு பாருங்கள். தொட்டிலையும் போடலாம். கீழே நிலத்துல தான் இருக்கணும் இல்லை, தொட்டிலையும் நீங்கள் வந்து இதே மாதிரி போடலாம். தொட்டியும் இல்லாதவங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து சும்மா ஒரு ட்ரேயில் போட்டு கூட நீங்கள் வந்து அந்த ஓட்டை இருக்கிற அலுமினியம் ட்ரேயில் ஓட்டை போட்டு நீங்கள் அந்த ட்ரேயில் கூட நீங்கள் மண் போட்டு அதை கூட நீங்கள் விண்டோ கிட்ட வச்சும் கூட வளர்த்தலாம். இது வந்து அவ்வளோ ஈஸி இந்த வெந்தயக்கீரை வளர்த்துறது வீட்டில்.